நமது Tamil 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வீடியோ எடுத்து ஒரு வாரத்தில் அடுத்த அப்டேட்டு அதுதான் கவின் கார்ஸோட சேல் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா அவங்க குயிக்காக வந்து சேல் பண்ணுறதுக்கான காரணம் ப்ராஃபிட் அப்படிங்கிறது லெஸ்ஸாக வச்சு கஸ்டமரோட தேவைக்கு ஏற்ற மாதிரியான வண்டிகளை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு லைனப்பில் ஒரு ஸ்பார்க், ஒரு தீப்பொறியான வண்டி ஒன்று வந்திருக்கு. அப்புறம் ஆல்டோ ஒன்று வந்திருக்கு. அப்புறம் ஒரு வெஞ்சூர் இருக்கு. வெஞ்சூர் போன டைம் போட்ட வெஞ்சூருக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்து அதனால இன்னொரு வெஞ்சூரும் எடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்க. லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், தென்காசியில இருந்து அம்பாசமுத்திரம் போகிற ரோட்ல கடையம் பக்கம் கிழமாதபுரம் அப்படிங்கிற இடத்துல இவங்க ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கம்மி பட்ஜெட்டாக தான் இருக்கும். அதான் ஹைலைட், இவங்களோட ஹைலைட்டே அதுதான். இப்போ ஒரு ஒரு வண்டியாக ஸ்பெசிஃபிக்காக பார்த்துலாம். ஒரு ஃபேமிலி கார் TN 74, அதாவது நாகர்கோவில் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. 2009 மாடல், 2029 வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. 4 டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கும். அப்படியே பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு ஃபேமிலி கார், ஒரு 800 ஆல்டோவுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து கொஞ்சம் அப்டேட்டட் வேரியேஷன்ல ஒரு வண்டி பார்க்குறோம் அப்படின்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோஸ்மே பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வந்து வந்துருது இந்த வண்டியில. சீட்டோட கண்டிஷன்ல இருந்து உள்ள எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறாங்க, எப்படி இருக்கு அப்படிங்கிறத லைவா வந்து பாத்துக்கோங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 85,000 ரூபா மட்டும் கேட்கறாங்க. 85,000 ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. இன்னைக்கு மார்க்கெட்ல 1 லட்ச ரூபா பக்கம் எஃப்சி இருந்தா கட்டாயம் சொல்லுவாங்க. ஆனா இவங்க சொல்ற பிரைஸ் என்னைக்குமே வந்து ரீசனபிளா இருக்கும். அது மாதிரி வரும்போது கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சனுக்கு ஏற்ற மாதிரி கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. 85,000 ரூபா மட்டும், எஃப்சி 29 வரைக்கும் கரண்டா இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்டோ 2003 மாடல், 2028 வரைக்கும் எஃப்சி வந்து கரண்ட்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்கோ அதே மாதிரி இன்டீரியர் ஒருபடி கூடுதலாகவே இருக்கும். அது எல்லாமே அப்படியே வீடியோல பார்க்கலாம். ஒரு லோ பட்ஜெட்ல வண்டியில நல்ல குவாலிட்டியான வண்டி வாங்கணும், நல்ல குவாலிட்டியா இருக்கணும் அப்படின்னா நீங்க இங்க வாங்கிடலாம். நம்ம கவின் கார்ஸ் பொறுத்தளவுக்கு பட்ஜெட்டையும் கம்மியாக தான் கொடுப்பாங்க. உள்ள இன்டீரியரையும் அப்படியே லைவா பாத்துருங்க எப்படி இருக்குன்னு. Interior floor mat, noodles mat எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. இன்டீரியர்லாம் பாருங்க. ரேட்டு இந்த வண்டிக்கும் ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மி தான். மார்க்கெட்ல ஆல்டோட ரேட் என்னதான் ஹையா இருந்தாலும் இவங்களோட பிரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே கம்மி பிரைஸ் தான். வெறும் 87,000 ரூபா மட்டும் கோட் பண்றாங்க. 87,000 ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. இந்த வண்டியில ஏசி முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்கு. மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் வந்தா கண்டிப்பா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பாக்குறது ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள். ஒரு ஃபேமிலிக்கும் நம்ம வந்து வைக்கணும்னா வச்சுக்கலாம். மைலேஜ் நல்லா கொடுக்குங்க முக்கியமா. இல்லை நம்ம வந்து ஒரு டிராவல்ஸ் மாதிரி ஒரு வச்சு சும்மா லோக்கல் யூசேஜுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா கூட நீங்க தாராளமாக அந்த வண்டியை வந்து ட்ரை பண்ணலாம். உள்ளதான் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டியில உங்களுக்கு ஏசி வந்து வந்துருது. அது மாதிரி உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துருது. உள்ள பாருங்க, சீட்டிங் கெப்பாசிட்டியை பாருங்க. காலேஜ், ஸ்கூல் ட்ரிப்பு இந்த மாதிரி எடுக்கிறது கூட இங்க பாருங்க, ஃப்ரண்ட்லேயும் சீட்டு போட்டிருக்காங்களா. குழந்தைங்களை ஏற்றுறதுக்கா இருக்கட்டும், இல்லை ஒரு மினி வேன் மாதிரி வச்சுக்கலாங்க. ஸோ இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்குன்னு இருக்காப்புல. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, 4 டயருமே நல்லா குட் கண்டிஷனில் தான் இருக்கு. 2011 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்கு. அவுட்லுக் சின்ன சின்ன டச்சப் மட்டும் பண்ணோம்னா வண்டி நல்லா இருக்குங்க.
இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை 1,47,000 ரூபா மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கவின் கார்ஸ்ல பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் அப்டேட்ல பார்த்த வண்டிகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா டேரெக்டாக கால் பண்ணிருங்க. உங்க நம்பர் ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுத்துருக்கேன். நேரடியாக வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல அடுத்தடுத்த கார் வீடியோ வேணும்னா இந்த வண்டியை எந்த அளவுக்கு நீங்கள் குயிக்காக கால் பண்ணி பை பண்றீங்களோ அதை பொறுத்து அடுத்தடுத்த அப்டேட் இவங்ககிட்ட இருந்து நம்ம வந்து கொண்டு வந்துட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்த லோ பட்ஜெட் வீடியோவில் தரமாக சந்திக்கலாம். நன்றி.